அடி உன்னோடுதான் ஒன்னா சேரணும். அடி நானும் கையை கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். அடி உன்னோடுதான் அடி உன்னோடுதான் ஒன்னா சேரணும். அடி நானும் கையை கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருக்க, உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருக்க, உன்னோடுதான் அது உன்னோடுதான் ஒன்னா சேரணும். அடி நானும் கையை கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி நினப்பு போட்டி வருத்தாலும் போகவில்லை ஒருத்திருப்பு. ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா. ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி நினப்பு போட்டி வருத்தாலும் போகவில்லை ஒருத்திருப்பு. நீ இருந்த போது மறி எனக்கு நித்தம் ஒரு பாட்டெழுதோ. கண்ணால் கண்டா பின்னால் வருகிற பக்க வந்தாத்தா அருள் பார்வை ஏனோ பார்க்கிற. நீ இருந்த போது மடி நித்தம் ஒரு பாட்டெழுத, நீ இருந்த போது மடி நித்தம் ஒரு பாட்டெழுத. கண்டால் கண்டா அது கண்டால் கண்டா பின்னால் மறைகிற பக்க வந்தாத்தா அருள் பார்வை ஏனோ பார்க்கிற. அது கண்டால் கண்டா பின்னால் மறைகிற பக்க வந்தாத்தா அருள் பார்வை ஏனோ பார்க்கிற. உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருக்க, உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருக்க, உன்னோடுதான் அடி உன்னோடுதான் ஒன்னா சேரணும். அடி நானும் கையை கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். தனனா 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 கண்ணோட நேரமெல்லாம் கண்மணிய உன்னிடவா கட்டி அணைக்கிறண்டி காணவில்லை ஒன்னிடவா. ஏ அம்மா, ஏ ஆத்தா, ஏ அம்மா, ஏ ஆத்தா. கண்ணுறங்கும் நேரமெல்லாம் கண்மணிய உன்னிடவா கட்டி அணைக்கிறண்டி காணவில்லை ஒன்னிடவா. தாய் வழிய தேடுகின்றேன் நான் பிள்ளை போல வாடுகின்றேன். அன்பால் தானே ஏனோ பாடுறேன்.
நீ வருவாயன்னு நான் சந்தோஷமா பாடி வரேன். தாய் மடிக தேடுகின்ற பிள்ளை போல வாழுகின்ற, தாய் மடிக தேடுகின்ற பிள்ளை போல வாழுகின்ற அன்பத்தானே அடி அன்பத்தானே நானு பாடுறேன். நீ வருவாய் என்று சந்தோஷமா நானு பாடுறேன். அடி அன்பத்தானே நானு பாடுறேன். நீ வருவாய் என்று சந்தோஷமா நானு பாடுறேன். உனக்கான வாரத்தில உனக்காக காத்திருக்கேன். உனக்கான வாரத்தில உனக்காக காத்திருக்கேன். உன்னோடுதான் அடி உன்னோடுதான் அடி உன்னோடுதான் ஒன்னா சேரணும். அடி நானும் கையை கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். அடி உன்னோடுதான் ஒன்னா சேரணும். அடி நானும் கையை கண்ணுக்கு முன்னே அது நிற்க வேணும்.
அண்ணே.
தம்பி.